கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் ஏழாவது நாள், சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ சப்தமி காலை நான்கு இருபத்தி நான்கு வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் கேட்டை காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு மூலம். யோகம் சித்தி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை, அதன் பிறகு வியதிபாதம். கரணம் பத்திரை பகல் மூன்று முப்பத்தி ஒன்பது வரை, அதன் பிறகு பவம் காலை நான்கு இருபத்தி நான்கு வரை, அதன் பிறகு பாலவம். வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் மாலை நான்கு எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி எட்டு முதல் ஐந்து இருபத்தி ஆறு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஆறு நாற்பத்தி இரண்டு வரை. சூரியோதயம் காலை ஆறு பன்னிரண்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபது. பிராத சந்தியா காலம் காலை ஐந்து ஒன்று முதல் ஆறு பன்னிரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபது முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி March இருபத்தி இரண்டு காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை விருச்சிகம், அதன் பிறகு தனுசு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை, பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை, அதன் பின் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச சிறந்த நாள்.
ராகு காலம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு பதினாறு வரை. யமகண்டம் பகல் மூன்று பதினாறு முதல் நான்கு நாற்பத்தி ஆறு வரை. குளிகை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் ஒன்பது பதினைந்து வரை.